சனி பகவானை பொறுத்தளவுல அவர் ஒரு நீதிமான். அதாவது விதியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னாலும் சனியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் அவர் உண்மையிலேயே நீதி நெறி தவறாதவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய பேர் இது சுபகிரகம் இது பாபகிரகம் அப்படின்னு நம்ம பிரிச்சு சொல்றோம் இல்லையா? ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருவரும் சுபராகவும் அசுரராகவும் செயல்படுவார். அதுதான் உண்மையான தத்துவம். இப்ப உதாரணமா குருவையும் புதனையும் சுக்கிரனையும் நாம சுபர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே போல இவர்கள் எல்லாம் இரவு நேரத்தில் அசுரர்கள், அது நமக்கு தெரியாது. அதே போல பாத்தீங்கன்னா சனி, ராகு, கேது இவர்கள் எல்லாம் நம் கண்ணோட்டத்தில் அசுரர்கள். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா இரவு நேரத்தில் ரொம்ப சுபர்கள். அப்போ இரவில் பலம் வாய்ந்த கிரகம், பகலில் பலம் வாய்ந்த கிரகம்னு ரெண்டு கேட்டகரி பிரிக்கப்படுது. அப்ப இந்த இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், குரு இவர்கள் எல்லாம், வளர்பிறை சந்திரன் இவர்கள் எல்லாம் பகலில் பலம் வாய்ந்தவர்கள். சனி, ராகு, கேது, நீச்ச சந்திரன் இவர்கள் எல்லாம் இரவில் பலம் வாய்ந்தவர்கள். இப்ப பிரச்சனை என்னன்னா, பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் குணத்தை பகலிலும், இரவு நேரத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் குணத்தை இரவிலும் செயல்படுத்தணும் அப்படின்றதுதான் உலகத்தினுடைய இயற்கை நியதி. இதுல மாறுபட்டு செயல்படும் பொழுதுதான் அதை நாம தோஷம் என்று சொல்கிறோம். அப்போ ஒருத்தருடைய விதியை இயக்கும் கிரகங்கள், விதியை முடக்கும் கிரகங்கள்னு இருக்கிறது. அப்ப விதினா அதனுடைய மறுவடிவம் யாருன்னா சனி.